2026 இதுதான் நடக்கும். அலறவிட்ட ரிப்போர்ட்! மிரண்டு போன தி.மு.க! உடனே குழு அமைத்த ஸ்டாலின்! கடந்த தேர்தல்களில் கூட்டணி இல்லாமல் தி.மு.க. இதுவரை தமிழகத்தில் வென்றதில்லை. வரவுள்ள சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களுக்கு மேல் வெல்வோம் என சூளுரைத்துள்ளார் mkstalin. ஆனால் 2026 தி.மு.க வெல்வது அரிதான நிகழ்வு என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். தமிழக மக்களிடையே திமுகவிற்கு பெரிய நன்மதிப்பு இல்லை. எப்போது சட்டமன்ற தேர்தல் வரும், தி.மு.க ஆட்சியை மாற்ற வேண்டும் என்ற நினைப்போடுதான் உள்ளார்கள் தமிழக மக்கள். மக்களவை தேர்தலில் கூட்டணி மற்றும் ஆளும் பலத்தால் தான் வெற்றியை ருசித்தது. மக்களவை தேர்தலில் தி.மு.க கூட்டணியை எதிர்த்து பெரிய அளவில் கூட்டணி அமைக்கவில்லை. அவரவர் சொந்த பலத்தை நிரூபிக்க மற்ற கட்சிகள் களம் கண்டன. தி.மு.க தனியாக நின்றிருந்தால் கண்டிப்பாக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற்றிருக்க முடியாது என உளவுத்துறை ரிப்போர்ட் முதல்வர் ஸ்டாலினுக்கு சென்றுள்ளதாம். அது மட்டுமில்லாமல் மின்கட்டண உயர்வு, அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, தலித் மக்களின் மனநிலை, கட்ட பஞ்சாயத்து, கள்ளக்குறிச்சி விவகாரம் மக்களிடையே எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது, கள்ளச்சாராய விவகாரத்தில் இன்னும் சிக்காதவர்கள் யார் யார், அரசுக்கு எதிரான மனநிலை உள்ளதா, Annamalai யை எப்படி மக்கள் பார்க்கிறார்கள், விஜயின் அரசியலுக்கு ஆதரவு எப்படி உள்ளது களத்தில் என்பது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலினுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாம். இந்த ரிப்போர்ட் ஸ்டாலினுக்கு அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. மேலும் திமுகவின் ஆட்சி அதிகாரம், ஆள்பலம், பணபலம், உழைப்பே மக்களவை தேர்தலில் வெற்றிக்கு காரணம் என அழுத்தம் திருத்தமாக கூட்டணி கட்சிகளிடம் கூறியுள்ளது தி.மு.க. ஆனால் கூட்டணியின் பலமே வெற்றிக்கு காரணம் என congress மேடை போட்டு பேசத் துவங்கியது. அதோடு நிற்கவில்லை. மெல்ல மெல்ல நகர்ந்து 2026 கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்றும் அமைச்சரவையில் பங்கு வேண்டும் என்றும் கேட்க துவங்கியுள்ளனர். இதுதான் திமுகவுக்கு பெரிய ஷாக் கொடுத்துள்ளது. இந்நிலையில்தான் 2026 சட்டசபை தேர்தலுக்கான ஏற்பாடுகளை ஆளும் தி.மு.க இப்போதே செய்ய துவங்கிவிட்டது. மற்ற கட்சிகளுக்கு முன்பாக வேகமாக தேர்தல் பணிகளுக்கான காய்களை தி.மு.க நகர்த்தி வருகிறது. தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 20 மாதங்கள் உள்ளன. ஆனால் சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஒருங்கிணைப்பு குழுவை முதல்வர் mk stalin அமைத்துள்ளார். ஒருங்கிணைப்பு குழுவில் இளைஞரணி செயலாளராக உள்ள அமைச்சர் udhyanithi ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என்ற பேச்சுக்கள் எழுந்த நிலையில் அடுத்த சட்டப்பேரவை தேர்தலை ஒருங்கிணைக்கும் பணி வழங்கப்பட்டுள்ளது. இந்த முறை udhyanithi ஸ்டாலினுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளது. கட்சியில் முக்கிய முடிவுகளை எடுக்கப் போவது udhyanithi ஸ்டாலின் தான் என்பது இந்த மீட்டிங் மூலம் தெரிய வந்துள்ளது. congress கட்சி ஆட்சியில் பங்கு கேட்கிறதாம். கூட்டணி ஆட்சிதான் தமிழகத்தில் இருக்க வேண்டும் என்று பாஜக நினைக்கிறதாம். தமிழ்நாட்டில் தி.மு.க ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் என்று congress நினைக்கிறதாம். இதை சமாளிப்பது பற்றியும் ஆலோசனைகள் நடந்துள்ளதாம். இரண்டாவதாக, எதிர்க்கட்சிகளை தவிடுபொடியாக்கும் வகையில் பெண் அமைப்பு மூலம் பல சர்வேக்களை எடுக்க முடிவு செய்துள்ளனர். இதையறிந்த தி.மு.க கூட்டணி கட்சிகள் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக congress, admk, Vijay என கட்சிகள் இணைய வாய்ப்புள்ளது. இதில் திருமாவும் சேர வாய்ப்புள்ளதால் தி.மு.க அரண்டு போயுள்ளதாம்.
இந்த முறை கூட்டணி இல்லாமல் களத்தை சந்திக்கலாம் என தி.மு.க. திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் பரவத் துவங்கியுள்ளது. மேலும் மக்களவை தேர்தலில் அமைத்த கூட்டணியை தொடர பாஜக முடிவெடுத்துள்ளதாம். அது மட்டுமில்லாமல் அதிமுக, திமுக முக்கிய நிர்வாகிகள் பாஜக பக்கம் வருவதற்கு தயாராக உள்ளார்களாம். அடுத்த வருடம் ஜனவரியில் தி.மு.க. சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதான வழக்குகளை முடிக்க நீதிமன்றங்களும் தயாராகி வருகிறது என்பது கூடுதல் ரிப்போர்ட். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.